Amutham channel நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைக்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
இன்றைக்கி நம்ம பதிவில் எந்த விஷயத்தை பார்க்க போகிறோன்னா, கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து செல்வ மழை பொழிய அதிர்ஷ்டலக்ஷ்மிகளை வீட்டுக்குள் அழைக்கும் அற்புத மந்திரம். இதனை தினமும் உச்சரிக்க பல அற்புதங்கள் நிகழும் அப்படின்னு போட்டிருக்கேன். இந்த விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பலரும் கோவிலுக்கு சென்று கடவுளிடம் பலவிதமான குறைகளை சொல்லி என் கஷ்டங்கள் அனைத்தும் தீர்ந்து பணம் பெருக வேண்டும், செல்வம் சேர வேண்டும் என்றெல்லாம் வேண்டிக் கொள்கிறார்கள். அதனால் இவற்றிற்கான முயற்சிகள் எதனையும் செய்யாமல் கடவுளிடம் ஒப்படைத்து விட்டால் போதும், அனைத்தும் தானாக நடந்துவிடும் என்ற அசாதாரண எண்ணத்துடன் இருப்பார்கள். பணம், செல்வம் இவை அனைத்தும் நம்மிடம் நிலைத்திருக்கவும் அவை நம்மை வந்து சேருவதற்கும் முதலில் நம்மிடம் இருக்க வேண்டியது கடின உழைப்பு, தெளிவான அறிவு, நல்ல சிந்தனை. இதுதான் அதிர்ஷ்டத்தை அள்ளித்தரும் அஷ்டலக்ஷ்மிகளை நாம் வணங்குவதன் மூலம் இவை அனைத்தும் நமது வீட்டில் நிரந்தரமாக குடிக்கொள்கிறது. இவ்வாறு அஷ்டலக்ஷ்மிகளை வீட்டுக்குள் வர வைக்கும் ஒரு எளிய பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பாற்கடலில் வீற்றிருக்கும் மகாவிஷ்ணுவின் மனைவியான மகாலட்சுமி தேவியை 8 விதமான செல்வங்களை அள்ளித்தரும் தெய்வமாக கருதப்படுகிறார். ஒவ்வொரு செல்வத்திற்கும் தனித்தனியாக 8 விதமான தோற்றங்களில் அருள் தரும் மகாலட்சுமியை அனைவராலும் அஷ்டலட்சுமி என்றும் கொண்டாடப்படுகின்றனர். அஷ்டம் என்றால் வட சொல்லுக்கு 8 என்று பொருள். அஷ்டலக்ஷ்மிகள் தானியலக்ஷ்மி. தானியலட்சுமியின் அருள் நமக்கு கிடைத்துவிட்டால் போதும், எப்பொழுதும் நம் வீட்டில் உணவிற்கான பஞ்சம் என்பதே வராது. காலம் முழுக்க பசியின்றி நிம்மதியாக உணவு சாப்பிட்டு உயிர் வாழ முடியும். வீரலட்சுமி நமக்கு ஏற்படும் துன்பம் மற்றும் இடர்பாடுகளை சமாளிக்கும் அளவிற்கு துணிவை அள்ளித் தருபவள் வீரலட்சுமி. கஜலட்சுமி வாழ்விற்கு தேவையான நற்பெயர்கள் அனைத்தையும் அள்ளித் தருபவளே கஜலட்சுமி. சந்தானலட்சுமி நமது வாழ்விற்கு அர்த்தம் சேர்க்கும் குழந்தை பாக்கியத்தை கொடுப்பவள் தான் சந்தானலட்சுமி. விஜயலட்சுமி நாம் செய்யக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் வெற்றி பெற செய்பவள் தான் விஜயலட்சுமி. வித்யாலட்சுமி கல்வி அறிவு, நல்ல சிந்தனை இவை அனைத்தும் அள்ளித் தருபவள் வித்யாலட்சுமி. இவ்வாறான செல்வங்கள் அனைத்தையும் அஷ்டலட்சுமிகள் அருள் இருந்தால் மட்டுமே நம்மிடம் நிலைத்திருக்க செய்ய முடியும். இவ்வாறான அஷ்டலட்சுமிகள் வீட்டுக்குள் நிரந்தரமாக வாசம் செய்ய இந்த ஒரு பரிகார முறையை செய்தாலே போதும். காலை எழுந்தவுடன் சுத்தமாக குளிச்சுட்டு பூஜை அறை முன்னே நின்று ஒரு எலுமிச்சம்பழத்தை ரெண்டாக அரிஞ்சு அதன் இருபுறங்களிலும் கஸ்தூரி மஞ்சள் பூசணும். பின்னர் எலுமிச்சம்பழத்தில் நடுவில் குங்கும பொட்டு வைக்கணும். அதுக்கு பிறகு காமாட்சி அம்மன் விளக்க ஏற்றி ஓம் ஸ்ரீம் க்ளீம் ரீம் ரீம், ஓம் ஸ்ரீம் க்ளீம் ரீம் ரீம், ஓம் ஸ்ரீம் க்ளீம் ரீம் ரீம் இந்த மந்திரத்தை 3 முறை சொல்லி கடவுளை வணங்கி அதுக்கப்புறம் எலுமிச்சை பழத்தை வாசல் படியில் வலதுபுறம் ஒன்று இடதுபுறம் ஒன்று அப்படின்னு வச்சிருங்க. மறுநாள் இந்த எலுமிச்சம்பழத்தை மாற்றி இதே போல் புதிதாக ஒன்று வைக்கணும். இவ்வாறு தொடர்ந்து செஞ்சு வர்றதுனால அஷ்டலக்ஷ்மிகளை நிரந்தரமாக நம்ம வீட்டில் குடிகொள்ள முடியும். அல்ல அல்ல குறையாத செல்வங்களும் பெருகி கொண்டே இருக்கும். இதை தினமும் செய்யுங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் நிச்சயமாக பலன் கிடைக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.